நம்ம தமிழக வெற்றிக் கழக கட்சி தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு அதாவது நம்ம கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகிகளோடு நடந்த பனையூரில் நடந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டத்தில் வந்து சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கட்சியில் வந்து உழைப்பவர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பதவி அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காரு. அது போக கட்சியில் பணக்காரர்களுக்கோ கட்சியில் எந்த ஒரு உழைப்புமே இல்லாதவர்களுக்கு அதாவது பதவி அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்காரு. இதை தான் தலைவரும் விரும்புகிறாரு அப்படிங்கிறதுமே அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே 2 செயலாளர்கள் வர, ஸோ அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 செயலாளர்கள் வர அதாவது பதவி அப்படிங்கிறது கொடுக்கப்படும் அப்படிங்கிறதுமே தலைவர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதா வந்து தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ இதனால வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்காண்டி நீங்கள் அதாவது கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், 2020 தளபதி வந்து முதல்வர் ஆக்கணும். ஸோ இந்த மாதிரி உழைப்பவர்களும் பொதுமக்களுக்காண்டி தொண்டு செய்பவர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கட்சியில் அதாவது பதவி அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சியோட மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், அது போக வந்து பார்த்திங்கன்னா இளைஞரணி தலைவராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உழைப்பவர்களுக்கு மட்டும்தான் இடம் அப்படிங்கிறது கிடைக்கும். பணக்காரவர்களுக்கு இடம் அப்படிங்கிறது கிடைக்காது. அப்படிங்கும்போது தொண்டர்கள் இனிமேல் நீங்கள் முழு வீச்சில் இறங்கி ஒரு வேலை அப்படிங்கிறது பண்ணலாம். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா 2026க்கான பணியை நம்ம இப்போவே தொடங்கினா மட்டும்தான் முடியும். தளபதியும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டிசம்பர்லேயோ இல்லாட்டி ஜனவரி ஸ்டார்டிங்லேயோ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது மேற்கொண்டு, ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா கட்சியை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பணி அப்படிங்கிறதையும் செய்வார். ஸோ அதுக்கு முன்னாடி தொண்டர்களாகிய நம்ம செய்யணும். தளபதி வந்து மாநாடை எப்படி நடத்தி முடித்தார் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேலே வந்து தொண்டர்கள் இருந்தாலுமே கிட்டத்தட்ட 1 கோடி வரை நம்மளோட கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்களாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதை இன்னும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். அது போக வந்து பார்த்திங்கன்னா கொள்கைகள், ஸோ நம்மளோட கட்சியோட விஷன் என்ன, இது எல்லாமே நம்ம சொன்னால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர முடியும். ஸோ 2026 நோக்கி நம்ம களம் நகர்த்துவோம். ஸோ அனைவருக்கும் நன்றி. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.